Hi friends, welcome to Jumi's Kitchen. Jumi's கிச்சனில் ஹெல்த்தியான டிஷ் தான் பார்க்க போகிறோம். எங்கள் குட்டீஸுங்க கத்தாழை வளர்க்குறாங்க, தினந்தோறும் தண்ணி ஊற்றுறாங்க. நல்ல பழக்கம் தானே. அதில் குப்பைமேனியும் வளர்ந்துருக்கு, கீழாநெல்லியும் வளர்ந்துருக்கு, பார்க்கவே அழகாக இருக்குது. இப்போ நம்ம ஹெல்த்தியான டிஷ் பார்க்குறோம். வெள்ளைச்சோளம் ஒரு டம்ளர், புழுங்கல் அரிசி ஒரு டம்ளர், கருப்பு உளுந்து முக்கால் டம்ளர். முக்கால் டம்ளர் சேர்த்தா தான் நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நம்ம இது மூணையும் ஒன்றா சேர்த்து நாலஞ்சு முறை கழுவிட்டு ஊற வச்சுக்க போகிறோம். ஆறு மணி நேரம் ஊறணும். இதில் டேஸ்டான சாஃப்டான குழிப்பணியாரம் செய்ய போகிறோம். நிறைய சத்து இருக்குது. நல்லா ஊறிடுச்சு. அந்த தண்ணியோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். கிரைண்ட்லேயோ மிக்சிலே நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே தண்ணியை ஊற்றி அரைச்சி எடுத்துக்கணும். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நல்லா இருமுறை அரைச்சி பவுலில் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து நல்லா மாவை கரைச்சி மூடி வச்சிடணும். அதுவும் ஆறு ஏழு மணி நேரம் நல்லா புளிச்சு வரணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். எங்கள் மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சு அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி அது கூட சேர்த்து, ஒரு கை வெங்காயம், பெரிய வெங்காயமோ சின்ன வெங்காயமோ பொடியாக நறுக்கி அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கணும். நல்லா வதங்கினோடனே ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் பூ சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடலாம். நமக்கு தேவையான கேரட்டும் சேர்த்துக்கலாம். நான் அரைச்ச மாவில் பாதி மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன். அதில் இந்த வதக்குனதை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு நம்ம இப்போ குழிப்பணியாரம் ஊற்றி எடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குழிப்பணியாரம் அச்சு வச்சு வச்சு அதில் தேங்காய் எண்ணெயோ ஆயிலோ இல்லை நெய்யோ சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நிறைய வலிய வெளியே ஊற்றாமல் கொஞ்சம் குறைவாகவே ஊற்றிக்குவோம். சூப்பரான சாஃப்டான பஞ்சு போல் பணியாரம் வந்துடும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கருப்பு உளுந்து மருத்துவ குணம் சொல்லிக்கிட்டே போகலாம். மூட்டு வலி, முழங்கால் வலி, ஜாயிண்ட் பெயின் எல்லாத்துக்கும் நல்லது. பெண்களுக்கும் ரொம்ப நல்லது. பக்கத்தில் பால் காஞ்சிக்கிட்டு இருக்கு அடுத்த அடுப்பில். இந்த பணியாரம் சாப்பிட்டுட்டு ஒரு டீ சாப்பிட்டா நல்லா அருமையாக இருக்கும். ஒரு டம்ளர் டீ போட்டுடலாம். ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டு எடுத்துடலாம்.
டீயும் ரெடி ஆயிடுச்சு. நமக்கு பக்கத்தில் குழி பணியாரமும் ரெடி ஆயிடுச்சு. குழி பணியாரத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். ஆஹா, பார்க்கவே அருமையாக இருக்குது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை அப்படியே சாப்பிட்லாம், கார சட்னியோடும் சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.